டேய் டேய் நில்லுங்கடா, டேய் இங்க வாங்கடா. எது கசா போடுறதுக்கு இப்ப தோல் உரிக்க நாட்டு வந்திருக்கீங்க வரிசையா?
சும்மாதான்.
வந்தீங்க. அவனே ஒரு ஏற்கனவே பண்ணி கசா போடுறோம்னு இருக்கிறான், நீங்களே தோல் உரிக்க வந்தீங்களாடா?
நாங்க நாடகம் பார்க்கத்தான் வந்தோம். ஆள் இல்லைன்னு கூப்பிட்டாங்க, அதான் வந்தோம்.
போங்கடா, போய் முன்னாடிக்கு உட்காந்து வரடா. ஏன்டா?
டேய் இங்க வாடா, இங்க வாடா. அவன் யாரு என்ன எப்படிங்கிறது நாம தெரியாதையா இருக்கிறோம். அவனுக்கு வேலையே இதுதான். எதையாவது உருப்படியா பண்ணுவானா? பண்றவனையும் விட மாட்டான், அவனும் பண்ண மாட்டான்.
டேய் நீ போய்,
அவன் பொழப்பே இதுதான். அவன் நியாயத்துல கேட்காத, நீ பொழப்பு இருக்கிற மாதிரி நீ போய் பாரு.
டேய் மயிலே நீ போயிரு. டேய் அந்த தீய ஒரு டைம் போட்டுக்கடா, மண்டை ஒரு கறி கறிக்கலாம். டேய் அது பாரு, வச்சனா கறிக்கு போயிருக்கு தெரிஞ்சுக்கோ.
ஏன்னா இந்த கிராமத்திலேயே பெரிய பண்ண நான் ஒரு ஆள் இருக்கேன். நீ ஏன்டா பண்ண பண்ணு ஊருக்குள்ள பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறியா? வர வார வீட்டுல வந்து நான் ஒரு சின்ன பண்ண சின்ன பண்ணு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் என்னடா நியாயம்?
நீங்க வா சின்ன பொண்ணு, நீங்க வா, நீங்க வா. உனக்கு கொஞ்சம் கூட விவரம் மயிரே இல்லையா? இத்தோட வகுத்து வச்சுக்கிட்டு வந்து என்ன பேசுறீங்க? அறுபதுக்கடா. ஆள் பாடுறா, நான் எப்படி சின்ன பொண்ணு சிக்குன்னு இருக்கிற மாதிரிறான்.
ஆளு சிக்கன் இருந்தா என்ன பண்றது? சரக்கு இல்லையே.
எருமைக்கிட்ட போனவன
அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்டா. ஒண்ணும் இல்லாதவன் நீ எதுக்குடா போக போற?
எருமைக்கிட்ட போனவன வந்து நான் பாத்துக்கோ.
அவனாவே எருமைட்டு போனா நீ எங்கேயாவது போனியா மூடிட்டு நில்லு. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க சின்ன கவுண்டரு என்ட அரமண்ட தலையங்கவா? இல்ல நாளைக்கு நினைக்கிறேன் ஏதோ சின்ன பண்ண பெரிய பண்ணைங்கிறானுங்க, ஊருக்குள்ள கொஞ்சம் மரியாதையா இருப்பானுங்கன்னா ஏன்டா ஆக்கங்கேட்டா கூப்பிட்டீங்களா? ஏன்டா இப்படி சில்லறத்தனமா அடிச்சுட்டு சாவுறீங்க?
ஓய் சுத்த மோசமான பொம்பளைடா, கூவுக்கு வந்து நிக்கிறாடா.
அப்படிதான்டா நான் பேசுவேன், இன்னும் வண்ட வண்டையா பேசுவேன்டா.
ஐயோ வாய விட்டு திறந்துடாத.
சரி, ஏதோ இப்ப வாங்குறியா வாங்கலையாடா? ஏன் மச்சான் வந்து ஏதோ கேளு மச்சான்.
அடியே
நீ என்னமோ டப்பால போட்டு ஆட்டிக்கிட்டே நிக்கிற.
சாமி 10 ரூபா 10 ரூபா சாமி, ஊசி மணி பாசி மணி சாமி.
அவன் எங்க ஆட்டுனாலும் வாங்க மாட்டான், கையால ஆகாதவன்.
இவன் மச்சான் அவன் வாயத்த பல் செட்டு பாய் தர இது மாதிரி
ஆமா, என் மச்சான் ஏற்கனவே அழகா, இன்னும் கொஞ்சம் அழகு கூட்டணும்.
நீ
நாங்க தான் பல் செட்டு போட்டு இருக்கோம்.
ஏய், இங்க ஆண்டி ரவுஸ் பண்ணிட்டு இருக்கிற, இங்க வாடி.
நாங்கடா எல்லாம் கூப்பிடுங்கடா வர்றவெல்லாம்.
பொறுக்கு வாடி சும்மா.
என்னய்யா?
அந்த நாயி சும்மா வெத்தி வேட்டு.
இங்க பாரு,
நீ போற போது கூப்பிட்டீங்கன்னா கூட, வலியுமா கூப்பிட்டீங்கன்னா கூட ஒரு சோடையும் இருக்காது. புரியுதா? அது பொம்பளை சோடை இல்லாதது.
அது தெரியும், அது தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்மளுக்கு ஒரு முக்கியமான கட்டமாயி போச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, வேட்டி.
ஆட இங்க வா,
இரு இரு, என்ன கட்டா?
ஆட இங்க
அவனை கட்டி பிடிச்சு நின்னா உனக்கு அனர்த்தம்.
அப்படியா? சரி
அவன் கலர் உனக்கு ஒட்டிச்சுன்னா உனக்கு அவ்வளவுதான்.
சரி, அப்ப இனிமே ஒன்ன புடிச்சுக்கிறேன்.
நீ கிட்ட வராத.
எங்கிட்ட இருந்து அனர்த்தம். அது ஓம வேடிக்கிட்டு போய் எதுக்காவது உனக்கு.
சரி.
சரி போ, எனக்கு ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கோம்ல. ஏதாவது இந்த பொம்பளை கரையிட்டு பண்ற மாதிரி ஏதோ ஒரு மையி மந்திரம் தந்திரம் ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா?
நல்லா இருக்குங்க. நாய் கொம்பு, நரி கொம்பு, குருவி, மைனா எல்லாமே வச்சிருக்கோம். ஏன் மச்சான் அந்த மைய விஷயத்த சொல்லு மச்சான்.
ஆமா கவுண்டரே, நரி காம்பு இருக்குது, மான் காம்பு இருக்குது, நரி பல்லு இருக்குது, எல்லாம் இருக்குது கவுண்டரே.
டேய் டேய் டேய், அதை கொண்டா.
எதா இருந்தாலும் எந்த ஆம்பளையா இருந்தாலும் என்கிட்ட 10 அடி தள்ளி நின்னு தான் பேசணும்.
பொம்மைங்களா இருந்தா உரசிக்கிட்டே பேசணுமா?
பொம்பளையா இருந்தா மட்டும்தான் கிட்ட நின்னு பேசணும்.
ஏய்,
பாத்தீங்களா?
அதுதான்டா இந்த பெரிய பண்ணையோட ரூல்ஸ்.
அவன் வீரவத்தனுக்கு போனா வில்லன் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்கு தான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறான். மயக்கு தின்னு கூட நாட்டு இருக்குது.
மை வேணும்னா மாமன் இருக்கு, வாங்கிக்கோ.
ஐயோ வாங்கி கொண்டாட அந்த மைய.
ஏய், இங்க என்னடா தடவிட்டு இருக்க? இங்க என்ன தடவுற? அதை நான் கலட்டாம விட மாட்டேயா?
அத கழட்டினாலும் ஒண்ணும் இல்ல, சும்மா கழட்டியா வெட்டியா காட்டி சனம் போக்குன்னு போயிரு விட்டு தொலை.
என்னடா காலமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரே ஒரு வாட்டி உருவிக்கிறையா?
சட்டி போடல, சட்டி போடலடா. டேய்.
சரி, ஓடிப்போ, ஓடி போயிரு, ஓடி போயிரு. மச்சான், நமக்கு ஒரு வேட்டி தான் மிச்சம், எடுத்துட்டு வா மச்சான், ஆட்டிட்டு போவோம். போ மச்சான்.